ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்தில் கருத்தொற்றுமை ஏற்படுத்த முயற்சி மேற்கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவர் சௌத்ரி தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பான சட்ட மசோதாக்கள் குறித்து மத்திய அரசுக்கு பரிந்துரை வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதலாவது கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சகத்தின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இந்த சட்டத்தில் உள்ள அம்சங்கள் குறித்து விளக்கினர். இந்த கூட்டுக்குழுவில் மக்களவையைச் சேர்ந்த இருபத்தி ஏழு உறுப்பினர்களும் மாநிலங்களவையைச் சேர்ந்த பனிரண்டு உறுப்பினர்களும் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் கடைசி வாரத்தின் முதல் நாளில் தனது அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளது. மொத்தம் முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்ட இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் பி பி சௌத்ரி, அனுராக் சிங் தாக்கூர், பர்ஷோத்தம் ரூபாலா உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்களும், பிரியங்கா காந்தி, மணிஷ் திவாரி உள்ளிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர்களும் திமுக எம்பி வில்சனும் இடம்பெற்றுள்ளனர்.
इतना लंबा जाएगा नहीं भाई, इतना लंबा वीडियो बनाना ही नहीं था।
கூட்டத்திற்கு முன் செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவர் பி பி சௌத்ரி, கூட்டுக்குழுவில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்களிடம் இந்த விவகாரத்தில் கருத்தொற்றுமை ஏற்படுத்த முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றார். இந்த பிரச்சினையில் அனைவரின் கருத்துக்களையும் கேட்க தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள அனைவரின் கருத்துக்களையும் எடுத்துக்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தார்.